அவங்களுக்கு எதிர்கிட்டு தான் நான் திருப்ப திருப்ப சொல்லிவிட்டுருக்கோம் இன்னைக்கு எப்படி திராவிடத்தை ஒழி போகணும்னு கை கூலி பேசிக்கிட்டு இருக்காங்களோ அதே மாதிரி பேரிடாத ஒரு காலத்திலையும் நீதி கட்சியை குழி குரண்டி பாதாளத்தில் பதிச்சுடுவேன் ஒரு தலைவர் சொன்னார் ஆனா பீட்டராஜனுடைய தொடர்ச்சியா பண்பாளர் பழனிவேல் ராஜன் வந்தார் இப்போ பழனிவேல் தியாகராஜன் நம்ம கூட இருக்காரு

நம்முடைய வலிமைக்கும் மன உறுதிக்கும் கொள்கை பிடிப்பிற்கும் தூக்கியாக போகிற திராவிட தலைவர்கள் நாம் தமிழ் மனையில் விதைச்சிருக்கிறதேதான் காரணம் இங்கு பேசும்போது முன்னாள் சொன்னார் உங்கள் கைகள் இருக்கிற இந்த விழாவை அழைப்புகள் இருக்கு மக்கள் பிறக்கலாம் திறக்கலாம் கட்சிகள் தொடரலாம் மறையலாம் பல்லரசுகள் எழுச்சி பெறலாம் வீழ்ச்சி அடையலாம் ஒரு அமைப்பு என்ற முறையில் நீதி கட்சி மறையலாம் ஆனால்

தமிழில் பி டி ராஜன் அவர்கள் வரலாறு என்பதை நீதிக்கட்சியினுடைய முன்னேற்ற கழகத்தின் தலைவராக இருந்து நான் வெளியிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒருங்கிணைந்த சென்னை மாகாணத்தோட வாழ்க்கை தமிழ்நாட்டின் வெளியிடுகிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு தேர்தலில் நீதி கட்சியை தோற்று கிடைக்கப்பட்டதோ ஒரு நாள் இதற்கு பழுக்கு பழி வாங்குவோம் என்று பிடி அவர்கள் சொன்னார் முப்பது ஆண்டுகளுக்கு கழிச்சு திராவிட முன்னேற்ற கழகம் வரலாற்று வெற்றியை தரப்போ பழகிக்கு திமுக கழகத்தோட எதிர்த்திய வெற்றிய நீதி கட்சியினுடைய வெற்றியா எண்ணி நீதி கட்சி மறுபடியும் விரந்ததுன்னு அவர் சொல்லி மகிழ்ந்தார் அந்த மகிழ்ச்சியும் திமுக சாதனைகளும் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு தேர்தல திமுகவுக்குதான் மக்கள் வாக்களிக்கணும் பெரும்பான்மை வளத்தோட கழக ஆட்சிதான் அமையும் அறிக்கை வெளியிட்டதுக்கு காரணமாக இருந்துச்சு அந்த அளவுக்கு அழுத்தமான திராவிட இயக்க தலைவராக இருந்தவர் தான் பிடி ராஜன் அவர்கள் எந்த அளவுக்கு பேரறிஞர் அவர்களும் தலைவர் கலைஞர் அவர்களும் பிடி ராஜனர்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல திமுக ஆட்சி அமைஞ்சப்போ கழக அமைச்சர்களுக்கெல்லாம் நீதி கட்சி சார்பில் ராயப்பேட்டை பகுதியில் இருக்கக்கூடிய ஓட்டல்ல பிடி ராஜனவர்கள் ஒரு விருது வச்சார் பேரின் அண்ணா சொன்னார் தனது பெரியாரின் சமூக நிறைவேற்ற குறிப்பிட்டு விட்டு தமிழக பீட்டி ராஜன் போன்ற பெருந்தளவரின் ஆலோசனை அடிப்படையில் எனது ஆட்சி நடைபெறும் என்று உறுதியளித்தார் பீடி ராஜன் அவர்களுடைய அரிய ஆலோசனைகளை நிறைவேற்றி வைக்கும் செயல் வடிவமாகத்தான் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நிகழ்ச்சியது தலைவர் கலைஞரை சொன்னார் ஆந்திர வழித்தடத்துல தான் நாமும் இன்னைக்கு பயணிச்சுட்டு இருக்கோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு மதுரையில் எண்பத்தி ரெண்டாவது பிறந்தவர்கள் அப்படின்னு முதலமைச்சராக இருந்த தலைவர் கலைஞர் அவர்கள் தலைவர் கலைஞர் இருந்த அமைச்சரவை பேராசிரியர் பலரும் கடந்தாங்க

நல்ல ஞாபகம் வச்சுக்க நீதி கட்சிக்கு இறுதி என்பதே கிடையாது இன்னும் நீதி கட்சி நீட்சி தான் இந்த ஆட்சி தமிழ்நாடு சட்டமன்றத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது நாம ஆட்சி விளங்குறப்போ திராவிட முன்னேற்ற கழகம் பிரதமராக ஆட்சி விழுந்ததுன்னு சில ஊடகங்கள் எழுந்தாங்க தேர்தல் சொன்னார் அரசியல் தேர்ச்சியுடன் நீதி கட்சியின் பாரம்பரியத்தில் வளர்ந்த கட்சி தான் திராவிட முன்னேற்ற கழகம் நீதி கட்சி செயலாளர்கள் ஒருவராக இருந்த முத்தமிழ் காவலர் கே விஸ்வநாதன் அவர்கள் என்ன சொன்னார்னா நீதிக்கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பாட்டலின் முறை பெரியாத இயக்கம் தந்தை மோலை என்று குறிப்பிட்டார் இதையெல்லாம் கடந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு நீதி கட்சியினுடைய பொது கூட்டத்தில் திமுக திமுகவினர் நம்மளை வாசித்துள்ள பி விஜன் அவர்களை குறிப்பிட்டார் எனவே நான் அழுத்தம் திருத்தலமாக சொல்றேன் திராவிடம் ஆட்சி என்பது தொடர்ச்சியான ஆட்சிதான் வீட்டாளர் அவர்களுக்கு நம்முடைய அமைச்சர் பழனிவேன் மட்டும் வாரிசு நானும் வாரிசுதான் திராவிட வாரிசுகள் திராவிட வாரிசுகள் வாரிசு சிலருக்கு எரியுது எரியுது அவங்களுக்கு எரிட்டு இருந்தா திருமணத்திற்கு சொல்லிவிட்டு இருக்கோம் இன்னைக்கு எப்படி சில திராவிடத்துக்கு பேசிக்கிட்டு இருக்காங்களோ அதே மாதிரி பிவிட்டி ராஜன் காலத்திலையும் நீதி கட்சியை குழு குரண்டி பாதகாலத்திற்கு ஒரு தலைவர் சொன்னார் ஆனா பிடி ராஜனுடைய பண்பாளர் பயணி ராஜன் அவர் வந்தார் இப்போ பயணிகள் தியாகராஜன் நம்ம கூட இருக்கார் வரைக்கும் அறிவார்ந்த வலிமையான வாதங்களே வைக்கக்கூடியவர் நான் அவருக்கு கூட விரும்புபோது இந்த சொல்லாற்றல் அவருக்கு வாதமானதாக இருக்கணும் என்ற அவரோட பலவீனமாக ஆகிவிடக்கூடாது இதுதான் ஏன் சொல்லணும்னா அது அவருக்கே தெரியும் நம்மளோட எதிரிகளின் பெரும் வாயம் வெளக்கூடிய அவர்கள அவங்க அவதூறு விளக்குது உங்களுடைய சொன்னால் அது ஆவதாக ஆவதாக ஆகி விளக்கூடாது என்ற கடலாயத திறகராக மட்டும் மேதில் அக்காரியராகவும் ஆகிவரை எனின் சூழ்நிலை திறக்காத பேட்டியார் என்னுடைய அறிவாரியின் அர்த்தத்தை ஆழத்தை நிச்சயம் புது கொள்வார் என்று நம்புகிறேன் திராவிட அரண்நகையாளர் தமிழர்களில் பிடி ராஜேந்திரவர்கள் குறித்த இந்த வாழ்வை வரலாறு நூல் மிகப் பெரிய வரலாற்றிற்கு கருகொள்ளும் தனி ஒரு மனிதரின் வரலாறு இல்லாம ஒரு நூற்றாண்டி உடைய வரலாறா நீரீ கிடைச்சதுடைய வரலாறா நீரீரி கிடைச்சியுடைய முன் மொழிகள் நீதி கிடைச்சால் கிடைச்சியுள்ளது சாதனை சேம இருக்கும்னு எல்லா தர இந்த நூல் மூலமாக நாம் தெரிஞ்சிக்கலாம் இப்படிப்பட்ட கருவூலத்தை வண்டத்தில் உருவாக்கன பயணிகள் தியாகராஜன் குறிப்பிட்ட வாழ்த்தீர்கள் எல்லோருடைய வாழ்க்கையும் வரலாறு வாழ்க்கையை தான் அப்படி டி ஆஜரன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது முதல் தொடர்ந்து பதினேழு ஆண்டுகள் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் அரசர் பி முதுசாமி ஆகிய அமைச்சர் சென்னை மாகாணத்திற்கு முதலமைச்சர் தனது பெரியார் நடத்தின முதலாவது அந்த அமைச்சர் அமைக்க எல்லா முயற்சிகளையும் எடுத்த ஆன்மீகவாதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு தேர்தல் பகுதியில் வென்று மீண்டும் சட்டமன்ற உறுப்பினர் இனிப்படி வரலாறு வாழ்ந்து வரலான் பிடி ராஜன் அவர்கள் அவருடைய சாதனை பட்டியலிட்டு போகலாம் அவருடைய ஆட்சி கூட்டுறவுத்துறை பொதுப்படித்துறை பலத்த காலநிலைத்துறை ஆகியவை மேம்படுத்தப்பட்டுச்சு கூட்டுறவு சட்டத்தை ஏற்றினார் நிலவர வங்கியை தொடங்கினார் சிறு வளர்ச்சிக்கு சட்டங்கள் கொண்டு வந்தார் மதுரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுலேயே அந்த கால கட்டிடத்திலே அரசியல் பள்ளியோடும் பள்ளியையும் கோயில் முதலாச்சி முருகன் கோயில் படமூரீஸ் கோவில்களுக்கு பல்வேறு திருப்பு பள்ளிகளை சென்றார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு சட்ட மேலவை மேல உறுப்பினரான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்திய திருப்பு மாநாட்டில் தலைமை உரையாற்றினார் இப்படி வாழும்போதே வளர்ப்பான் பிடி சமூக நீதி சமத்துவம் மாநில பரப்பி ஒரு அரசியல் இயக்கத்தின் கொள்கையாக மாற்றி ஆட்சியின் கொள்கையாகவும் அதன் ஆக்கிய பெருமை நீதி கட்சிக்கு உண்டு அதன் மிக சிறப்பாக செஞ்ச தலைவர்கள முக்கியமானவர் பிடி அவர்கள் திராவிடர் கழகமாக மாற்று பெரியார் எடுத்தப்போ பீடிராஜன் அவர்கள் அதை ஏற்காமல் அதே சொன்னார் பேர் தொடரணும் அடிப்படை மொழியில் இருந்து எந்த காலத்திலையும் அவர் மாறவே இல்லை அவருடைய பேச்சும் எழுத்தும் இந்த நூல தொகுக்கப்பட்டிருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு மொழி போராட்டத்தப்போ தமிழக பீடிராஜன் அவர்கள் பேசிய போது சொன்னார் நாம் எதிர்ப்பாளர்கள் அல்ல இந்திய திரைப்பவர்கள் எதிர்ப்பாளர்கள் அன்னைக்கு வழக்கமாக பேசியவர் அவர் நாம நாம் சொல்லிட்டு இருக்கோம் டெல்லியில மாறல மாறல்ல நம்மளுடைய போராட்டமும் ஓயல அன்னைக்கு கேட்டார் நாம இன்னைக்கு ஒன்றிய வளர்ச்சியாக இருக்கோம் நம்ம எதிரிகளோட முகங்கள் தான் மாறி இருக்க தவிர அவங்க உள்ளமும் எண்ணமும் மாறல அது மாறும் வரை நம்முடைய போராட்டம் ஓயாது தொடரும் ஈராயிரம் ஆண்டுகளாக ஆக்கிரமிப்பாளர்களாக இருக்கிறவர்களுக்கும் அடிமைகள் ஆக மாற்றம் இருக்கிறவர்களுக்கு இடையே இந்த போராட்டம் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது அந்த உடல்களின் வெளிப்பாடாதான் திருவள்ளுவர் நன்மையில நான் பேசும்போது சொன்னேன் தமிழ் மண்ணை யாரும் ஆக்கிரமிக்க முடியாது உறுதியோடு சொன்ன தமிழக பி வீட்டராஜன் அவர்கள் ஒன்று வெற்றியோ தோல்வியோ வேறு எதிர்பாரும் நிற்க நிலை மாறாது அப்படி அப்படித்தான் திமுகவும் நம்ம திராவிட அரசும் கம்பீரமாக இருக்கிறது நம்முடைய நிலைமைக்கும் மன உறுதிக்கும் பொருளியை பிடிப்பிற்கும் பிடிராஜன் போகிற திராவிட தலைவர்கள் நம் தமிழ் மண்ணில் விதைச்சிருக்கிற விதைதான் காரணம் இங்கு பேசும்போது முன்னால் முன்னாள் சொன்னார் உங்கள் கைகள் இருக்கிற இந்த விழாவை அழைப்பதில் இருக்கு மக்கள் பிறக்கலாம் இறக்கலாம் கட்சிகள் தொடரலாம் மறையலாம் வல்லரசு எழுச்சி பெறலாம் வீழ்ச்சி அடையலாம் ஒரு அமைப்பு என்ற முறையில் நீதி கட்சி மறையலாம் ஆனால் அந்த எந்த கொள்கையின் அடிப்படையில் தோன்றியதோ அந்த கொள்கையை நிலை ராஜன் இருக்கிற நாமும் கோவில்கணக்கான மக்களுடைய உருவாகி இருக்கக்கூடிய ஆட்சி நான் சாட்சி பி டி ராஜன் அவர்கள் சொல்வார் காவலி கொள்கையை பேச ஒரே ஒருவர் உறுதியோடு இருந்தால் போதும் அந்த கொள்கையை வளர்ந்துவிடும் என்று சொன்னார்